மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
அஸ்ஸலாமு அலைக்கும் friends.
Welcome to our channel.
Ibrahim Farm part 3.
அக்கா, இன்னும் இந்த ஃபார்ம் பார்ட் 3 முடிக்கவே இல்லையா?
இதுதான்டா லாஸ்ட். இப்பதானே நம்ம பேர்ட்ஸ் கூண்டுக்குள்ளக்கெல்லாம் போறோம்.
இப்பவே கண்ணை கட்டுதே.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
சரி சரி, நம்ம உள்ளக்க வந்து கிளியெல்லாம் பார்த்தனையும் சொல்ல வேண்டியதை மறந்துருப்போம். மறக்காம
லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப்.
கை அப்படியே வச்சு கத்தாத. டேய் நில்றா, ஒரு இடத்துல நில்றா, போனா வீடியோவில் ஒழுங்கா வரும். ரெண்டு கையிலையும் போட்டு தீனியை வச்சு விரிச்சு வச்சின்னா வரும். காலி பண்ணிடுச்சா?
இது கடிக்குது, மூடி இருக்கு.
ஒன்றும் இல்லை. நீ கையை திறந்து அதை கொடு.
நான் கொடுக்க மாட்டேன்.
தெரியாது கொடுக்கல.
அந்த அக்கா அந்த தூக்கி வச்சாங்க. ஐயோ, இது விவரமா இருக்கு.
வந்துட்டு இந்த பேர்ட்ஸ் கூண்டுக்குள்ளக்க வந்துட்டோம். இது ஏற்கனவே நாங்கள் சொன்ன மாதிரி வந்துட்டு இது ஒரு ஆளுக்கு உள்ளக்க நுழையிறதுக்கு 50 ரூபாய். இப்போ நாங்கள் 4 பேரும் உள்ளக்க நுழைஞ்சிட்டோம். இப்போ எங்கள் கையில் வந்துட்டு சன்ஃப்ளவர் சீட் கொடுத்தாங்க. அது என்னன்னா இந்த பறவைங்களாம் நம்ம கையில் வந்து உட்காந்து சாப்பிடும். நம்ம அதுங்களை தொடலாம், நல்லா ஜாலியாக இருக்கும். நம்ம ஸ்பான்சர் தலையில உட்காந்த கிளி இறங்கவில்லை. அதனால நம்ம ஸ்பான்சரு கரகாட்டம் ஆட ஆரம்பிச்சிட்டாரு. குழந்தையா மாறின நம்ம ஸ்பான்சரை பாருங்க.
பார், முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்காவை பார்.
கொத்துச்சா? நல்லா கொத்துச்சா? கொத்து வாங்கினியா?
ஏன் நம்ம ஸ்பான்சர் அப்படி சொன்னாருன்னா, கலிஃபா வந்து அந்த சன்ஃப்ளவர் சீடை கொடுக்கல, அது மேல இருக்க தோலை வந்துட்டு கொடுத்தான். அந்த கிளியே 2 தடவை வந்து அவன் கையை கொத்திருச்சு.
மறுபடியும் மறுபடியும் கொத்து வாங்கினா பாத்தியா?
கடைசியில போடா போடா நாங்க அப்பவே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளி பறந்து போயிடுச்சு.
ஏய், நாங்கெல்லாம் அப்பவே அந்த மாதிரி, இப்ப சொல்ல வேணாம். போங்கடா போங்கடா, பிள்ளை வீட்டிலே படிக்க வைங்கடா. நாங்க கூண்டுக்குள்ளார வர்றதுக்கு முன்னாடி இங்க பாத்தீங்கன்னா கோல்டன் மக்கா இருக்குன்னு சொன்னாங்க, பஞ்சவர்ண கிளி இருக்குன்னு சொன்னாங்க, ஒயிட் பேரட் இருக்குன்னு சொன்னாங்க, ஆப்பிரிக்கன் பேரட் இருக்குன்னு சொன்னாங்க.
எருமையா?
அப்படி உள்ள என்னதான் இருக்கு முருகேசா?
ஏதோ பேய் இருக்கின்றானுங்க, பிசாசு இருக்கின்றானுங்க, அது போக 30 அடியில 30 வருஷமா பெரிய பாம்பு இருக்கின்றானுங்க.
பைத்தியக்காரங்க, பயந்தா குளிங்க.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், என் தம்பி சொன்ன மாதிரி இங்க நிறைய இம்போர்ட்டட் பேரட்ஸ் எல்லாம் இருக்கு. இந்த பேரட்ஸ் எல்லாம் வந்துட்டு செம்மையா ட்ரெயின் ஆயிருக்கு. ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னா, இங்க ஒரு பேரட் வந்துட்டு ஈவினிங் டைம்ல பேசுமா, அதுவும் அந்த பேரட் வந்துட்டு இங்கிலீஷ்ல தான் பேசும். நாங்க அங்க விளையாண்டுட்டு இருக்கும் போது நம்ம ஸ்பான்சர் கூட வந்துட்டு அந்த பேரட் பேசியிருக்கு. அதுவும் பாருங்க, ஸ்பான்சர் ஹலோன்னு சொல்றாரு, அவர் கூட ஹாய் ஹலோலாம் சொல்லி நல்லா சகஜமா பேசியிருக்கு.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
நம்புனாதான் சோறுன்னு சொன்னாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன். நீங்க சாப்பிட்றீங்களா இல்ல?
உண்மைதான் உண்மைதான், நம்புறேன்.
உனக்கு தெரிஞ்ச புள்ள வாங்க.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ரொம்ப முக்கியமான இடம். ஏன்னா ஒரு தங்க மயிலே ஒயிட் பேரட்டை தூக்கிட்டு நிக்குது.
இங்க கிளிங்க நிறையா இருக்குது. உங்களுக்கு ஒரு சீட்டை எடுத்து பார்க்கணும். வாயை திறந்தாலே ரொம்ப பொய் பேசுறாங்க.
அது கிடக்கட்டும், இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
இவரை கொஞ்சம் யாராச்சும் நிறுத்த சொல்லுங்கப்பா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு.
இப்பதான் அங்க கரகாட்டம் டான்ஸ் ஆடி முடிச்சாரு. இப்ப இங்க தேங்க தேங்க ஆட ஆரம்பிச்சிட்டாரு.
இந்த பேரட் ரொம்ப சுட்டியான பேரட்டு.
சுட்டி மட்டும் இல்லடா, இது ரெண்டும் செம்ம ரவுடி. அதனாலதான் கூண்டுக்குள்ள தூக்கி போட்டு வச்சிருக்காங்க. நீங்க பாக்குறீங்களா, என் கையையே கடிக்க வருது. எவ்வளவு தில்லு பாத்தீங்களா அதுக்கு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஆமை. இது பேரு டாட்டாய்ஸ்.
துரை இங்கிலீஷ் எல்லாம் பேசுது.
இங்கிலீஷ் எல்லாம் பேசுது.
என்ன கணம் என்ன கணம்.
ஆஹா, என்ன கணம் என்ன கணம். மங்கினி பாண்டியரே
ஆமையை நாங்க அலாக்கா தூக்கி மல்லாக்கா தூக்கிட்டோம். நீங்க மறக்காம அந்த லைக்கையும் ஷேரையும் கொஞ்சம் தட்டி விடுங்க.
மறக்காம லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க,
ஷேர் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப்.
இங்கே அடிக்குது பாரு, அடிக்குது பாரு.
ஓட்றா ஓட்றா.
ஷேகான் கொடுங்க.
கொடுத்தா கை.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே ஒட்டகம்லாம் இருக்கு. இந்த ஒட்டகத்துல சவாரி பண்ணோம்னா ஒரு ஆளுக்கு 100 ரூபாய்.
அக்கா, நம்ம என்னக்கா ஒட்டகத்துல போகாமலையா இருக்கோம்? துபாய் ஒட்டகத்துல போயிருக்கோம், கேரளா ஒட்டகத்துல போயிருக்கோம்.
ஆமாடா, நம்ம துபாயில அந்த டெசர்ட் சவாரியில போனோம்ல, அவ்வளோ ரவுண்டு ஒட்டகத்துல, அதெல்லாம் மறக்க முடியுமாடா?
ஹபீபி come to Dubai.
Habibi, come to Dubai.
Please switch off.
உங்க அக்கா யாரு கூட எல்லாம் பேசணும்னு தோணாம ஒட்டகத்தை கூட பேசிக்கிட்டு இருக்காங்க.
டேய், உனக்கு ஒன்று தெரியுமா? உனக்கு நான் ஒரு உண்மையை சொல்றேன். அந்த ஒட்டகம் என்கிட்ட என்ன சொல்லுச்சுன்னு தெரியுமா? நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுச்சுடா.
லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப். நீங்க அப்படியே ஒட்டகத்தை கூட பேசிக்கிட்டு இருங்க, நான் குதிரை மேல ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடுறேன். Bye bye.
இந்த பையன் சென்னையில இருந்து, ஊட்டியில இருந்து, கொடைக்கானல்ல இருந்து, சிம்லால இருந்து, மணாலில இருந்து எல்லா இடத்துலயும் குதிரையில போயிருக்கான். ஆனா குதிரையை பார்த்தா மட்டும் அவனுக்கு எதையோ சாதிச்ச வெறி அவன் கண்ணுல தெரியுது.
அக்கா, நான் குதிரையில இருந்து பவுண்டி காருக்கே ஷிஃப்ட் ஆயிட்டேன். இன்னும் நீங்க குதிரையை புடிச்சுக்கிட்டு இருக்கீங்களேக்கா.
நம்ம ஸ்பான்சரை பாருங்க, சும்மா பவுண்டி கார்ல சில்லு சில்லு சில்லுன்னு வர்றாருல.
சில்லு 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 சில்லுன்னு வரும் மேடம்.
அடுத்தது என் தங்க மயில் பவுண்டி கார் ஓட்ட போகுதே.
நம்மளையும் புகழ ஒரு ஆள் இருக்காருன்னா அது நம்ம ஸ்பான்சர் தான் போல இருக்கு. சரி, என் மூஞ்சிக்கு முன்னாடி புகழாதீங்க ஸ்பான்சர், எனக்கு பிடிக்காது.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
என் மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
என்ன ஸ்பான்சர், இந்த பவுண்டி கார் ஃப்ரீ தானே?
ஆ, கொடுப்பாங்க கொடுப்பாங்க. ஒரு ரவுண்டுக்கு வந்துட்டு 100 ரூபா. இது செப்பரேட்டாக நம்ம பே பண்ணணும்.
அப்ப நான் வந்து 2 ரவுண்ட் அடிச்சிருக்கேனே.
ஆமாம், நானும் கலிஃபாவும் ஒவ்வொரு ரவுண்டு தான் அடித்தோம். உனக்கு மட்டும் 2 ரவுண்டு. ஏன்னா நீ தங்க மயிலு.
ஷோ நாராயணா, இந்த கொசு தொங்கல் தாங்க முடியல நாராயணா.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
இந்த கோலி சோடா இருக்க குண்டை நசுக்க பார்த்தோம். நசுக்கிறதுனா இந்த குண்டை ஓபன் பண்றதுதான் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கனால அதை ஓபன் பண்ண முடியல. ஆனா நம்ம ஸ்பான்சர் நசுக்கி அதை ஓபன் பண்ணிட்டாரு. நசுக்கி விடு சிவகாமி.
அமைதி நிலவும். நசுக்கி விடு சிவகாமி.
நாங்க அப்படியே இந்த கூல் ட்ரிங்க்ஸை குடிச்சு கூல் ஆயிட்டோம். நீங்க மறக்காம
லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப். நாங்களும் வரப்போ இன்னொரு ஃபேமிலி வந்துருவாங்க. அவங்களும் சுத்தி பார்க்க வந்திருந்தாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்க இப்ராஹிம் ஃபார்மை ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டோம். இப்போ நாங்க வீட்டுக்கு கிளம்ப போறோம்.
என்னக்கா வீட்டுக்கு போறோம்னு சொல்லிட்டு திருப்பி ஃபார்முக்குள்ளே போறீங்க?
இந்தா வந்துட்டோம்ல. ஆமாடா தம்பி, நம்மளுக்கு திருச்சியிலே நிறைய அப்பாயின்மெண்ட் வேற இருக்கு. உட்ரா புல்லட்ட.
புடு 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 புடு.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.